திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மாக்களுக்கு வணக்கம். நம்முடைய எல்லார் வாழ்விலுமே அசிங்கமும் அவமானமும் இருக்க தான் செய்யும். அதற்காக நாம் கோபப்பட்டால் எதுவுமே செய்ய முடியாது. நம்ம என்னதான் சரியான பாதையில் போனாலுமே நம்மளை குறை சொல்ல ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். நம்முடைய இலக்கு ஒரு மலை ஏறுவதாக இருந்தால் அந்த மலை ஏறுவதற்குள் பல தடைகளும் பல பேரின் அவமானத்தை தாண்டி தான் ஆகணும். அதை மட்டும் பொறுத்து நாம் மலை ஏறிட்டால் போதும். அப்புறம் நம்ம எல்லாருமே அண்ணாந்து தான் பார்ப்பாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. உங்களுடைய lachiyam கனவை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. mounamaga iru. நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசினாலும் பொறுமையாக உங்களுடைய லட்சியத்தில் மட்டுமே கவனம் செலுத்துங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு நாள் என்னை பற்றி உனக்கு தெரியும்னு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் போகிற பாதையில் தடுமாறாமல் போங்க. அதுதான் முக்கியம். ஒருத்தன் உங்களை அசிங்கப்படுத்துகிறான்னு அதை பற்றியே யோசிச்சா அப்படியே அங்கேயே நின்றுருவோம். நீ சொல்கிறத சொல்லு, நான் என் பாதையில் சரியாக தான் போகிறேன்னு போயிட்டே இருங்க. எந்த வேலையாக இருந்தாலுமே ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். நீங்கள் இறைவனை நோக்கி ஆன்மீக பயணம் செய்தாலும் வீட்டிலும் சரி உங்கள் ஊரிலும் பல பேர் உங்களை தப்பாக தான் பேசுவாங்க. அதுக்காக நீங்கள் ஆன்மீகத்தை விட்டுறாதீங்க. அந்த கடவுளுக்கு தெரியும் உங்களை பற்றி. அதனால் அவரை மட்டும் நம்பி நீங்கள் உங்கள் லட்சியத்தை அடைங்க. ஒன்றே ஒன்று தான், பொறுமையாக முடிந்தவரை மௌனமாக இருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. உங்கள் வெற்றி பாதையில் நீங்கள் நல்லபடியாக போயிட்டே இருக்கலாம். என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இது யாருக்கு சேருதோ சேரட்டும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.